குளிரிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் மற்ற பிராணிகளின் போர்வையை இவன் பற்றி கொண்டு விடுகிறான். கம்பளியாக நெய்து கொள்கிறான். வேகமாக போக வேண்டுமா? வண்டியில் குதிரையை கட்டி அதன் வேகத்தை உபயோகப்படுத்திக் கொள்கிற சக்தி அவனிடத்தில் சுவாமி வைத்திருக்கிறார். தன் சரீரத்தை தற்காப்பு இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து தினுசு தினுசான ஆயுதங்களை படைத்துக் கொள்கிறான். இவ்வாறாக புத்தி பலம் ஒன்றை மட்டும் கொண்ட மற்ற ஜீவராசிகள் ஜட பிரபஞ்சம் எல்லாவற்றையும் மனிதனே ஆளுகிறான். மிருகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் தான் இருக்கும். குளிர் பிரதேசத்துக்கு கரடி நம் ஊரில் வாழாது. இங்குள்ள யானை அங்கே வாழாது. ஆனால் மனிதன் உலகம் முழுவதும் வாழ்கிறான். ஆங்காங்கே அவன் தன் புத்தியை உபயோகப்படுத்தி தனக்கு சாதகமான சூழ்நிலையை செய்து கொள்வான் என்று இப்படியே விட்டிருக்கிறார். இந்த உயர்ந்த புத்தியை வைத்துக்கொண்டு மனிதன் கஷ்டப்படுகிறான், துக்கப்படுகிறான். பிறந்து விட்டதாலேயே இவ்வளவு கஷ்டம், இனி பிறக்காமலே வேண்டுமானால் என்ன பண்ணுவது? பிறப்புக்கு காரணம் என்ன? நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், அதுக்கு தண்டனையாக இத்தனை கசேரி வாங்க வைத்திருக்கிறார். இந்த உடம்பை எடுத்து அவற்றை வாங்குகிறோம். 10 அடி ஆன பிறகு இந்த உடம்பு போய்விட்டால் இன்னொரு உடம்பு வருகிறது. பாக்கி அடியை இந்த உடம்பு வாங்குகிறது. காரியம் எதுவும் பண்ணாமல் இருந்துவிட்டால் ஜனனம் இல்லை. கோபத்தினாலே பல பாவங்களை செய்கிறோம். அதாவது என்னென்னா, இப்போ நமக்கு எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம பிறகுறோம், பிறந்து நம்ம லைஃப் சைக்கிள் ஃபஸ்ட் தொடர்ந்தே வருது. அப்பா என்ன சொல்கிறது, தாத்தா, அப்பா, குழந்தை, அப்படியே அந்த ப்ராசஸ் வர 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 அந்த கர்மா வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாப்புல. ஆனால் வந்து என்னென்னா, இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, கோபத்தினாலே பல பாவங்களை செய்கிறோம். கோபத்துக்கு காரணம் ஆசை. ஆசையை ஒழிக்க வேண்டும். பற்றை நிறைய வளர்த்து கொண்டு காரியம் செய்யாமல் இருப்பது என்றால் முடியாது. பற்றை ஒழித்து விட்டால் பாவம் செய்யாமல் இருக்கலாம். பட் பற்றையெல்லாம் ஒரு மனுஷனால் வாழவே முடியாது, கஷ்டம். ஆசைக்கு காரணம் என்ன? நம்மை தவிர இன்னொன்று இருப்பதாக எண்ணுவதால் அதனிடம் ஆசை வருகிறது. உண்மையிலேயே சாந்தமாகிய ஒரே சிவமே எல்லாமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.